நமக்கு மட்டும் இட்லி ஏன்டா கல்லு கல்லாக வருதுன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களா? நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இட்லி புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நான் இன்றைக்கி வந்து 1 கப் உளுந்துக்கு 6 கப் அரிசி எடுத்திருக்கேன். இதை நைட்டே நல்லா கழுவிட்டு சுத்தமான தண்ணியை ஊற்றி ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன் அரிசியும் உளுந்தையும். மறுநாள் காலைல பார்த்தா உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த ஊற வச்ச தண்ணி நமக்கு ரொம்ப தேவை. அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்தை மட்டும் முதல்ல இப்போ கிரைண்டரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உளுந்து லேசாக ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க அந்த கூலிங் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. அதை சேர்த்தோன்னா மோட்டரும் சூடாகாது, அதனால மாவும் சூடாகாது. இப்படி பண்ணீங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக வரும். அப்பப்போ தள்ளி விட்டிங்கன்னா உளுந்து நிற்காம இந்த மாதிரி நம்ம மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது ஆட்டுறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். இப்போ அரிசியை எப்போதும் போல் 25 நிமிஷம் ஆட்டிடலாம். இது நார்மல் தண்ணி ஊற்றியே ஆட்டிக்கலாம். உப்பையும் நீங்கள் அரிசி ஆட்டும் போதே சேர்த்துருங்க. நல்லா கரைச்சி வச்சிருங்க. நைட்டு எடுத்து வச்சிங்கன்னா காலையில் மாவு நல்லா புளிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் மோந்து வச்சிங்கன்னா இட்லி இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக கிடைக்கும்.